அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் பாஜகவில் இணைய போவதாக சமூக ஊடகங்களில் தகவல் பரவிய நிலையில் அதை திட்டவட்டமாக மறுத்து இருக்கிறார் அவர். எடப்பாடி தலைமையில் அதிமுகவில் செயல்படுவேன் என தனது எக்ஸ் தளத்தில் விளக்கம் அளித்திருக்கிறார் மாஃபா பாண்டியராஜன். லோக்சபா தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கிறது. எனவே தேர்தலை சந்திக்க தமிழக அரசியல் கட்சிகள் தீவிரமாக பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இது ஒரு பக்கம் இருக்க, தங்கள் கட்சிகள் சீட் கிடைக்காத காரணத்தாலும் வேறு கட்சியின் ஈர்ப்பாலும் ஒரு சிலர் கட்சி தாவி வருகின்றனர். அதன்படிதான் காங்கிரஸில் இருந்து விஜயதரணி பாஜகவில் இணைய போவதாக தகவல் வெளியானது. இதை ஊர்ஜிதம் செய்யும் வகையில் விஜயதரணியும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் டெல்லியில் முகாமிட்டிருந்தார். விஜயதரணியிடம் பாஜகவில் இணைய போவதாக வெளியாகும் தகவல் குறித்து கேட்டபோது அவர் மறுக்கவும் இல்லை. மேலும் சிலர் பாஜகவில் இணையலாம், இதனால் அவர் பாஜகவில் இணைய போவதாக யூகங்கள் கொடிக்கட்டி பறந்த நிலையில் நேற்று பாஜகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். குமரி மாவட்டத்தின் விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்ற விஜயதரணி நேற்று பாஜகவில் இணைந்தது காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. தொழிலதிபரான மாஃபா பாண்டியராஜன் பாஜகவில் இருந்து தனது அரசியல் வாழ்வை தொடங்கினார். விஜயகாந்தின் அழைப்பை ஏற்று தேமுதிகவில் இணைந்த அவர் இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தேமுதிக எம்எல்ஏவாக சட்டமன்றம் நுழைந்தார். ஆனாலும் சிறிது காலத்தில் விஜயகாந்த் மீது அதிருப்தி அடைந்த ஜெயலலிதாவை சந்தித்து ஆதரவு தெரிவித்து தேமுதிக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் சமயத்தில் அதிமுகவில் தன்னை முழுவதுமாக இணைத்துக் கொண்டார். அவருக்கு ஆவடி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் அதிமுக சார்பில் எம்எல்ஏ ஆனார். அவருக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பதவி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் தனி அணி கண்டபோது மாஃபா பாண்டியராஜன் அவருக்கு ஆதரவு தெரிவித்ததால் அமைச்சர் பதவியை இழந்தார். மீண்டும் அணிகள் இணைந்த போது அவருக்கு தமிழ் வளர்ச்சித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தமிழ் சமஸ்கிருத ஒப்பீடு தொடர்பாக பாண்டியராஜன் பேசியவை சர்ச்சையை உண்டாக்கின. அவர் ஆர் எஸ் எஸ் பாஜகவின் குரலாகவே ஒலிக்கிறார் என திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் அப்போது விமர்சனம் செய்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தோல்வியடைந்த அவர் அதன் பிறகு அதிமுகவில் இருந்தாலும் பெரிதாக எந்த நிகழ்ச்சிகளிலும் தென்படவில்லை. அமைச்சராக இருந்தபோது ஊடகங்களை அடிக்கடி சந்தித்தவர் அதையும் குறைத்துக் கொண்டார். தன்னுடைய தொழில் மற்றும் நிறுவன விவகாரங்களில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் சில நாட்களாக மாஃபா பாண்டியராஜன் பாஜகவில் இணைய போவதாக தகவல் வெளியான வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் மாஃபா பாண்டியராஜன் இது தொடர்பாக அளித்த விளக்கத்தில் பாஜகவில் இணைய உள்ளதாக பரவும் தகவலில் துளியும் உண்மை இல்லை என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் போட்ட ட்விட்டை பகிர்ந்த அவர், இன்றும் புரட்சி தலைவி அம்மா வழியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கழக பணியாற்றுவேன், உறுதியுடன் உண்மையுடன் என்றும் விளக்கமளித்துள்ளார்.
இதன் மூலம் பாண்டியராஜன் பாஜகவில் இணைய உள்ளதாக வெளியான தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் போட்ட ட்விட்டில், நிறுவனங்களின் மூலமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பாரதம் முழுவதும் ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கும் புனித பணியில் முதன்மை இயக்குநராக பங்களிக்க உள்ளேன். என் இறுதி மூச்சு உள்ளவரை அஇஅதிமுக மூலம் பொது வாழ்வில் பங்களிப்பேன் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் பாஜகவில் இணைய இருப்பதாக சமூக ஊடகங்களில் பேச்சு அடிபட்டது. பாஜகவுடன் இனி கூட்டணி கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறியதோடு பாஜகவுடனான கூட்டணி கதவு அடைக்கப்பட்டு விட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவின் மாஃபா பாண்டியராஜன் பாஜகவில் இணைய போவதாக பரவிய தகவல்கள் அதிமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இந்த நிலையில் பாஜகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் அனைத்தும் வதந்தி என்று மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாஃபா பாண்டியராஜன் பதிவிட்டுள்ள ட்விட்டில் கூறியிருப்பதாவது, இன்றும் புரட்சி தலைவி அம்மா வழியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கழக பணியாற்றுவேன் உறுதியுடன் உண்மையுடன் பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் மாஃபா பாண்டியராஜன் பாமகவில் இணைய உள்ளதாக பரவிய தகவலுக்கு முற்றுப்புள்ளி கிடைத்துள்ளது.